பிரியமான தேவனுடைய ஜனமே, தேவைகள் கர்த்தர் நீங்கள் கேட்பதற்கு முன்பே அறிந்திருக்கிறார், இல்லைன்னு சொல்ல. ஆனால் அதிலிருந்து சீக்கிரமாக நீங்கள் வெளியில் வரணும். அந்த இக்கட்டுகளிலிருந்து தேவைகள் இருக்க தான் செய்யும். நீங்கள் இந்த படிவத்துக்குள்ளே வருகிற பொழுது எல்லாமே உங்களுக்கு அபரிமிதமாக காணப்படும். இப்பொழுது அற்பமான காரியங்களுக்கெல்லாம் எவ்வளோ அங்கலாய்த்து எவ்வளோ அலைச்சல் பட்டு நீங்கள் எப்படியெல்லாம் நீங்கள் அது கட்டணங்களையும் தீர்வுகளையும் செலுத்துகிறீர்களோ அது அத்தனையிலிருந்தும் கர்த்தர் உங்களை இந்த இரவு வேளையில விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். அதை விசுவாசிங்க. ஆண்டவரே, மறுபடியும் பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கையில வந்த நான் மறுபடியும் திரும்பி போவதில்லை. நான் சந்திக்க வேண்டிய பகுதிகள் இங்கு நிறைய இருக்கிறது, சிந்திக்க வேண்டிய காரியங்கள் நிறைய இங்கு இருக்கிறது. இது பிள்ளைகள் எல்லாம் வளர்கிற வரை இப்படி தான் இருக்கும், பிள்ளைங்க வேலைக்கு போகிற வரை இது இப்படி தான் இருக்கும். உங்கள் பொருளாதார நிலையே உங்கள் வாழ்க்கையை ஓட்டிடக்கூடாது. நீங்கள் தேவ ராஜ்யத்தை தேடுங்க, பின்பு இவைகளெல்லாம் உங்களுக்கு கூடவே கூட்டி கொடுக்கப்படும். உங்கள் பிள்ளைகளுக்கு மட்டும் கட்ட மாட்டீங்க, உங்கள் பிள்ளைகளை போல இருக்கிற பிள்ளைகளுக்கு உதாரத்துவமாய் கொடுக்கிற அளவிற்கு அவர்களுக்கு சேர்த்து கட்டணம் கட்டுகிற அளவுக்கு கர்த்தர் உங்க கருத்தை திடப்படுத்துவார். அபரிமிதத்தின் ஆசீர்வாதம் இதுதான். பார்வோன்னு இருந்தால் தான் ஏது நடக்கும். பிள்ளைங்க படிக்கிற வரைக்கும் பார்வோன்னு இருக்கட்டும், பிள்ளைங்க படித்து முடிச்சு வேலைக்கு போகிற வரைக்கும் பார்வோன்னு இருக்கட்டும், பெண் கருத்தரிக்கிற வரைக்கும், பெண் திருமணமாகிற வரைக்கும். இப்போ திருமணம் எனக்கு எந்த சபையில் பண்ணுவேன்? நான் சத்தியெல்லாம் கேட்குறேன், இப்போ நான் திருமணத்துக்கு எந்த சபையில் போவேன்? இதுவரைக்கும் இப்படி போயாச்சு. என் உறவினர்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்லணும். எங்களை போல புறஜாதிகள் கூட ரட்சிக்கப்பட்டு வந்துடலாம் ஒழுங்கா ஆலயத்துக்கு. இந்த பாரம்பரியத்தில் ஊர்றவங்களே த ரொம்ப கஷ்டம். அவங்க மனசாட்சி தான் அவங்களுக்கு பதில் சொல்லணும். பாவம் இயேசு கிறிஸ்து என்ற சூழ்நிலை தள்ளி விடுவாங்க. தேவ நீதி நிறைவேற இடம் கொடு. நீ ஜெபித்தால் கதவு திறக்க போவதில்லை, வானமே திறக்க போகிறது. அந்த வானத்தில் இருந்துக்கிற தேவன் பூமியில் இறங்க போகிறார். உனக்கு தேவையான சகல சத்துவத்தின் கர்த்தர் தர வல்லவராக இருக்கிறார் என்பதுதான் விசுவாசம். அவரை நம்பி வந்தவனை கர்த்தர் ஒரு நாளும் வெட்கத்துக்கு ஒப்பு கொடுத்ததில்லை. அவரை நம்பி வந்த ஜனங்களை கர்த்தர் கைவிட்டதில்லை. ஆண்டவரே, நீ நம்பி என்னை நம்பி அந்த குழந்தையை தருகிறீர், நீர் கைவிடப் போவதில்லை. அவ்வளவுதான் விசுவாசம். தேவரீர் நீ சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைக்க தடைப்படாது நடக்கும். இந்த சூழ்நிலையில யோபுக்கும் அவன் கண் நண்பர்களுக்கும் ஒரு இடைவெளி நம்ம பார்க்கிறோம். கர்த்தர் இந்த உபத்திரவத்து மூலம் யோபை பிரித்தெடுத்திருக்கிறார். உன் துன்பத்தை கண்டு ஜனங்க போகிறாங்களா, கர்த்தர் உன் துன்பத்தின் மூலம் உன்னை கர்த்தர் பிரித்து எடுத்திருக்கிறார். உன் உபத்திரவத்தின் மூலம் கர்த்தர் உன்னை பிரித்து எடுத்திருக்கிறார். அந்த மூணு ப- பரிசுத்தவான்கள் இருந்தாலும் அவனுக்கு தேவ திட்டம் தெரியாது, தேவ நடத்துதல் தெரியாது. கொஞ்சம் இரும் நான் பாவம் பண்ணிட்டேன்னு சொல்றவனுங்க கர்த்தர் அவனை விட்டு பிரித்து எடுத்தார். அவனுக்கு மேலே கர்த்தர் யோபை உயர்த்தி இவன் அவர்களுக்காக சர்வங்க தகன பலி செலுத்துகிறார். ஆசாரனை கர்த்தர் அனுகிரகம் செய்கிறார்.